எல்லாருக்கும் வணக்கங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தான் பார்க்க போகிறோம். செடிகளெல்லாம் பார்க்குறதுக்கே பச்சையாக சூப்பராக இருந்துச்சுங்க. ஏன்னா கொஞ்சம் மழையுமே பேஞ்சிருந்துச்சு ரெண்டு மூணு நாளாக. இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈரமாகவுமே இருந்துச்சுங்க. சரி, இன்றைக்கி கொஞ்சம் காய்கள் அறுவடை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்திருக்கோம். இந்த மாங்காயெல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த அறுவடை வீடியோவும் நம்ம முன்னாடி அறுவடை பண்ணத்தாங்க. இப்போ வந்து நம்ம எந்த ஒரு செடிகளுமே இப்போதைக்கு வைக்கலை. இந்த ஒரு அறுவடை வீடியோ தான் லாஸ்ட்டாக பெண்டிங்லேயே இருந்துச்சு. சரின்ட்டு இன்றைக்கி அந்த அறுவடை வீடியோ தான் போட்டிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் பழங்கள் அறுவடை, சின்னதாக ஒரு அறுவடை இருந்துச்சுங்க, அதையும் சேர்த்துருக்கேன். அப்படியே இந்த ஆடிப்பட்டத்துக்கு நான் வந்து ஒரு சில விதைகளெல்லாம் வாங்கியிருந்தேன். என்னென்ன விதைகள் வாங்கினேன், எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் யாராவது நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மாங்காய் மரத்தில் இந்த வருஷம் பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு காய்கள் நிறைய பிடிச்சிருந்தது. ஆனால் போன வருஷமெல்லாம் நமக்கு காய்களே சரியாக பிடிக்காமல் போச்சு. ஒரு சில நேரம் அந்த மாதிரியும் ஆகுங்க. இந்த டைம் நமக்கு கொஞ்சம் வெயில் இல்லை. இந்த மாங்காய் வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழை பெஞ்சிட்டே இருந்துச்சு. வெயிலே இல்லை அப்படிங்கிறதால பெருசாக ஊறுகாய் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணலை. நம்ம அப்பப்போ அளவாக கொஞ்சம் பழங்கள் அறுவடை பண்ணோம். நல்லா திரண்ட காய்கள் பறித்து வச்சோம் அப்படின்னா அதை வந்து பழுத்துக்குது. அந்த மாதிரி தான் நான் வந்து அறுவடை பண்ணிகிட்டு இருந்தேன் அளவளவாக. ஒரு சில அறுவடை வந்து நான் வீடியோலையும் காட்டியிருப்பேன் இதுக்கு முன்னாடியே. இதுவும் அப்போ எடுத்தது தாங்க. இன்றைக்கும் அதே மாதிரி மாங்காய் இருந்ததை கொஞ்சம் பறித்தோம். அப்படியே இந்த ட்ராகன் ஃப்ரூட் வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு பழம் அறுவடைக்கு வந்திருக்குங்க. ஆனால் இந்த வீடியோ நம்ம போடாததால் இதுக்கு பின்னாடி அறுவடை பண்ணதும் கூட நான் ஒரு சில வீடியோஸில் போட்டிருப்பேன். ஆனால் இதுதான் ஃபஸ்ட்டு பழங்க. ரெட் கலரில் உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெரைட்டி தான் வாங்கி வச்சோம். இதுலேயே ஒயிட்டு இருக்குது. ஆனால் வந்து வெள்ளை அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம ரெட் தான் வாங்கி வச்சோம். வெரைட்டி எல்லாம் அதுவே தாங்க இருந்துச்சு. இந்த பழம் வந்து ஏதோ எறும்பா என்னன்னு தெரியல, ஃபுல்லாக அரிச்சிருந்துச்சு. ஆனால் கலர் பாருங்களேன், உள்ளே அப்படியே தெரிஞ்சிச்சுங்க. இதை நாங்கள் அந்த சைடு தான் போட்டுட்டோம். அடுத்தடுத்து வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இதுக்கு பின்னாடி நம்ம இப்போ நிறைய பழங்கள் அறுவடையுமே பண்ணியிருக்கோங்க. ஒரு சிலர் இந்த ட்ராகன் ஃப்ரூட்டு எப்போ அறுவடைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி கூட கேட்டிருந்தீங்க. நம்ம கரெக்டான சீசனில் வாங்கி வைக்கும்போது ஒரு வருஷத்துலேயே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு கொஞ்சம் லேட்டாகி தான் வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஃபஸ்ட்டு பழம் எந்த மந்தில் வருது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தீங்க. நம்மளுக்கு வந்து ஜூலையில் தாங்க வந்துச்சு. இடையில ஏதாவது மறுபடியும் பழங்கள் வைக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா நம்மளே இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தான் நடவு பண்ணியிருக்கோம். ஜூலை மாதம் நமக்கு பழங்கள் வர ஸ்டார்ட் ஆச்சுங்க. இந்த கீரை இந்த இடத்துல ஒரு பெரிய செடி இருந்துச்சுங்க. அதிலிருந்து நிறைய விதைகள் விழுந்து முளைச்சிருந்துச்சு. அது போக இங்கே கொஞ்சம் விதைகள் எடுத்து நானுமே போட்டு விட்டுருந்தேன். அதிலிருந்து தான் இன்றைக்கி நம்ம keerai aruvadai பண்ணிகிட்ருக்கோங்க. நம்மளோட மியாசகி மாமரத்தில் இதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு ரெண்டு மூணு காய் பறிச்சிருந்தோம். இன்றைக்கி ஒரு மாம்பழம் வந்து அறுவடை பண்ண போகிறோங்க. இந்த கலரெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு அந்த வெரைட்டி வந்து நல்லா தெரியுதுங்க. கொஞ்சம் நல்லா திரண்டதுக்கப்புறம் பறித்து வச்சோம் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே இந்த பழம் வந்து பழுத்திருந்துச்சு. டேஸ்ட்டுமே நல்லா இருக்குது. யூடியூப்பில் இந்த மாம்பழத்தை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். இதோட விலை லட்சக்கணக்கில் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு செடியை வாங்கி வளர்த்து பார்க்கலாம், அது எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் நானுமே வாங்கி வச்சேன். மாம்பழத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெருசாக வித்தியாசம்லாம் தெரியாதுங்க. நமக்கு எல்லா வெரைட்டிஸ் போல் தான் இதுவுமே இருக்குது.
மாங்காய் நீங்கள் மற்ற பழமரங்கள் எது வாங்கினாலும் சரி கொஞ்சம் நல்லா நர்சரியாக பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல தெரியாத இடத்துல நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கு அந்த வெரைட்டிஸ் மாறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் நம்பகத்தன்மையாக கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இடத்துல நீங்கள் செக் பண்ணி வாங்கலாம். நான் இது வரைக்கும் வாங்கி வச்ச பழமரங்களில் எனக்கு வந்து அந்த பனானா சப்போட்டா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி வாங்கியிருந்தோம் இல்லைங்களா, அது மட்டும்தான் எனக்கு மாறி இருந்துச்சு. அது வந்து நார்மல் சப்போட்டா மாதிரி தாங்க வந்துட்டுருக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், நல்ல நர்சரி பார்த்து நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. மழை பெஞ்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காயுமே ஒடிக்கலைங்க. கொஞ்சம் களைகளுமே அதிகமாக இருந்தது, அதையுமே எடுக்கணும். அப்போ வந்து இப்போல்லாம் இந்த இடத்த ஃபுல்லாக பார்த்திங்கன்னா கொத்தி விட்டாச்சு. வெண்டைக்காயில் அந்த முத்தின காயெல்லாம் ஃபஸ்ட்டு கட் பண்ணி கீழே போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான வெண்டைக்காய் வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணோம். அதே மாதிரி நம்ம வாங்கி வச்ச பழ மரங்கள்லேயே இந்த மியாசகி மாங்காய் அந்த மரம் தான் உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து அதிகமாக இருந்துச்சு. நான் கொஞ்சம் பெரிய செடியாக தான் பார்த்து தான் வாங்கினேன். அதனால் கொஞ்சம் பார்த்து செலக்ட் பண்ணி அதை அலங்காமல் குலுங்காமல் தான் கொண்டு வந்து வச்சோம். ஒரு கன்று வந்து அது ஆயிரத்தி ஐநூறு அறநூறு இந்த ஒரு செடி தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் விலை அதிகமாக நம்ம வாங்கி வச்சது. இந்த இலந்த பழ செடியில் நிறைய பிஞ்சு காய்கள் எல்லாம் பிடிச்சிருந்துச்சுங்க. இப்போல்லாம் இதில் பழங்கள் நிறையவே மாறிடுச்சு, பழமாயிருச்சு. இது நம்ம முன்னாடி எடுத்த வீடியோ தாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூக்கள் வைக்கும்போது நம்ம இயற்கையில் பண்ணாலுமே ஏதாச்சும் ஒரு ஸ்ப்ரே வந்து வேப்பெண்ணெய் ஏதோ ஒன்று நம்ம கொடுக்கணுங்க. நானுமே எந்த ஒரு ஸ்ப்ரேவும் கொடுக்கல. அது என்ன ஆகுதுன்னா அந்த காய்களில் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா புழுக்கள் ஓட்டை போட்டுருது. அதனால் இந்த சீசனில் நிறைய பழம் வச்சுருந்தது. ஆனால் நாங்கள் வந்து அறுவடையே பண்ணலை. இப்போ வந்து நம்ம செடி ஃபுல்லாக பழங்கள் இருந்துட்டு தான் இருக்குது இப்போவுமே. இந்த மரத்துக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து பராமரிக்கணுங்க. அந்த பூக்கள் வைக்கும்போது நம்ம ஒரு ரெண்டு மூணு தடவை ஸ்ப்ரே கொடுத்தாகணும். அதை அடுத்த தடவை கொஞ்சம் பார்க்கணுங்க. அதுக்கப்புறமா இந்த சிவப்பு பொரியல் தட்டை செடியில் இன்றைக்கி கொஞ்சம் பொரியல் தட்டையுமே இருந்துச்சுங்க. இதுவும் அந்த மழை பெஞ்சதுக்கப்புறமா அறுவடை பண்ணல. கொஞ்சம் ஒரு சில காய்களெல்லாம் முத்தி இருந்துச்சுங்க. சரின்ட்டு இன்றைக்கி எல்லா பொரியல் தட்டையும் அறுவடை பண்ணோம். இதில் முத்துன காய்கள் நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். நம்ம வந்து பருப்பரிசி சாதம், பிரியாணி அந்த மாதிரி கூட இந்த விதைகள் எடுத்து போடும்போது நல்லாவே இருக்கும். சுண்டல் மாதிரி வேக வச்சு கூட நம்ம தாளிச்சும் சாப்பிட்லாம். நம்ம வீடியோஸ் பார்த்துட்ருக்கிற யாரெல்லாம் ஆடிப்பட்டத்தை ஸ்டார்ட் பண்ணி செடிகளெல்லாம் முளைச்சி வந்திருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து இன்னும் ஸ்டார்ட் பண்ணலைங்க. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு போடலாம். அன்னைக்கும் கூட பார்த்திங்கன்னா என்னால் போட முடியல, கொஞ்சம் வேலைகள் இருந்துச்சு. அதனால் இப்போ தாங்க லேட்டாக தாங்க நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு சில விதைகள் நாற்று விட்டுருந்தேன், அதுவும் கொஞ்சம் பார்க்க முடியாமல் போயிடுச்சு. மறுபடியும் நாற்றுக்கள் அதுக்கப்புறம் விதைகள் எல்லாமே போட்டு விட்டுருக்கேன். அதில் ஒரு சில விதைகள் கொஞ்சம் நல்லா பழசாகவே இருந்துச்சு. அதெல்லாம் எப்படி முளைச்சி வரும் அப்படின்னும் தெரியலை. நான் வந்து முளைச்சி வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் என்னென்ன செடிகள் முளைச்சிருக்குது போட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்கிறேன். ஒரு சில விதைகள் நான் பழைய விதைகள் போட்டிருந்தேன், நம்ம எடுத்து வச்சதும் கொஞ்சம் போட்டோம். அதெல்லாமே இப்போ கொஞ்சம் புதுசாக விதைகள் வாங்கியிருந்தேன். நான் வந்து கிருஷ்ணா சீட்ஸில் தாங்க வாங்கியிருந்தேன். இவங்கக்கிட்ட நாட்டு காய்கறி விதைகள் எல்லாமே கிடைக்குது. நம்ம நடவு பண்ணியிருந்த ஒரு சில கத்திரி ரகங்கள் கூட இவங்கக்கிட்ட வாங்கினது தான். ஏன்னா ஒரு சிலர் வந்து நம்மக்கிட்ட கேட்குறீங்க விதைகள் எங்கே கிடைக்கும் அப்படின்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி கூட கேட்குறீங்க. அதனால தான் சொல்கிறேன், தேவைப்படுறவங்க நீங்கள் அங்கே செக் பண்ணி பார்க்கலாம். நாட்டு காய்கறிகள் விதை தாங்க. இவங்க வந்து கோயம்புத்தூரில் அந்த அக்ரி கண்காட்சியெல்லாம் போடுறாங்க பார்த்தீங்களா, அங்கேயும் கூட இவங்களோட கடை வந்து போட்டிருப்பாங்க.
ஒரு சிலர் இந்த கோவக்காய் கட்டிங்ஸ் கூட கேட்டிருந்தீங்க, எங்கே கிடைக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இதுவுமே அவங்கக்கிட்ட இருக்கலாங்க. ஏன்னா இவங்க கண்காட்சிக்காக வந்து கட்டிங்ஸ் ரெடி பண்ணுவாங்க. அதில் உங்களுக்கு மீதியும் கூட ஆகலாம் இல்லையா, அதனால் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். நான் போன டைம் வந்து கண்காட்சி முடிஞ்சதுக்கப்புறம் தான் விதைகள் ஆர்டர் பண்ணும்போது கோவக்காய் கட்டிங்ஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் நான் அதையும் சேர்த்து ஆர்டர் போட்டு அவங்கக்கிட்ட தாங்க வாங்கியிருந்தேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃபேஷன் ஃப்ரூட் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு அறுவடை. ஆனால் இதுக்கு பின்னாடி அறுவடை பண்ணதெல்லாம் நம்ம வீடியோவை போட்டுட்டோம். இதுதாங்க ஃபஸ்ட் டைம் அறுவடை பண்ணுறோம். இந்த செடியும் நமக்கு நர்சரியிலேயே ரொம்ப கம்மி ப்ரைஸில் வாங்கினது தான். ஒரு அறுபது எழுபது ரூபாக்குள்ளேயே இந்த நாற்று வந்து நமக்கு கிடச்சிது. அப்படி வாங்கி வச்சது தான். ஏன்னா ஒரு சிலர் கேட்குறீங்க, உங்களுக்கு நர்சரியில் இது வந்து ஈஸியாகவே கிடைக்குங்க. உங்களுக்கு இடம் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும், பந்தல் மாதிரி போடணும். ஏன்னா இது நல்லா படர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக போகும். அதனால் இடம் வந்து இருக்கணும் மெயினாக. ஏன்னா நமக்கு வந்து இடம் எல்லாம் வீட்டுக்கிட்டேயே ஒட்டி வைக்க போகிறோம் அப்படின்னா இது வந்து நமக்கு புதர் மாதிரி வந்து மூடிடும் ஃபுல்லாக, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் இடம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக இந்த செடியை வாங்கி வைக்கலாம். உங்களுக்கு காய்களும் நிறைய அப்படியே கொத்து கொத்தாக பழங்கள் வருதுங்க. அடுத்ததாக இந்த இடத்துல தானாக முளைச்சிருந்த ஒரு அஞ்சாறு அவரைக்காய் செடி இருந்ததுங்க. அதில் கொஞ்சம் அவரைக்காயுமே இருக்குது, அதையும் நம்ம இன்றைக்கி பறிச்சுக்கலாம். இந்த அறுவடையோடு நம்மளோட பழைய அறுவடை வீடியோவும் முடிஞ்சிச்சுங்க. இனி புதுசாக காய்கறி செடிகள் வந்தால் தான் நமக்கு அறுவடையும் பண்ண முடியும். இடையில நான் கொஞ்சம் காய் செடி போடாமையும் விட்டுட்டேங்க. என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சம் ஃபுல்லாக அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு இருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். எல்லாம் அந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சாச்சுங்க. இடையில நமக்கு தோட்டத்துக்குள்ளே நிறைய வேலை இருந்துச்சுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியுமே இருக்கிறதால தொடர்ச்சியாக வெள்ளாமை பண்ணுறதால கொஞ்சம் அதுலேயே கூடுதலான வேலைகள் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இதை பார்க்குறது கூட கொஞ்சம் டைம் பத்தலை. அதை பற்றி கூட நான் முடிஞ்சால் ஒரு வீடியோ தனியாகவே போடுறேங்க, என்னென்ன வச்சுருக்கோம் அப்படின்ட்டு. அன்றைக்கி நம்ம அறுவடை பண்ணது மாங்காய், கீரை, அதுக்கப்புறம் அவரைக்காய், வெண்டைக்காய், கோவக்காய், சொரக்காய், ஃபேஷன் ஃப்ரூட்டு, கூடவே வந்து பொரியல் தட்டை, மாங்காய், முள்ளங்கி, ஒரு சின்ன பீக்கங்காய், இதுதான் அறுவடை பண்ணியிருந்தோம். இந்த அறுவடை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இன்னும் வீடியோ முடியலை. அப்படியே ஒரு நாள் மதியம் வந்து சமைக்கிறக்காக சரி அவரைக்காய் செடியில் அவரைக்காய் இருக்கிற மாதிரி இருக்குது, அதை போய் பார்த்து பறிச்சுட்டு வரலான்னு சொல்லி வந்தேங்க. அப்படியெல்லாம் சுற்றிட்டு இருக்கும்போது இந்த ட்ராகன் ஃப்ரூட் செடியிலையும் ரெண்டு பழம் பழுத்து இருந்துச்சு. சரின்ட்டு இதையும் பறிச்சுட்டு கூடவே இன்னும் ஒரு சில பழங்கள் அறுவடை பண்ணிவிட்டு அப்படியே வந்து அவரைக்காயும் பறிச்சேங்க. அதை தான் இந்த வீடியோவில் சேர்த்துருக்கேன். இடையில நம்ம எல்லாத்தையும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு புதுசாக எல்லா செடியுமே வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கேப் விழுந்துருச்சு இல்லைங்களா. அந்த நேரத்துலையுமே நமக்கு ஒரு சில காய்கள் அறுவடை கிடச்சிட்டு தான் இருந்துச்சு. அப்படி பார்க்கும்போது அதில் கோவக்காய் நமக்கு அதிகமாக அறுவடை கொடுத்துட்டே இருந்துச்சுங்க. கூடவே சுண்டக்காய், அதுக்கப்புறம் வாழைப்பூ, வாழைத்தண்டு, வாழைக்காய் இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கிடைக்கும். அது போக அவரைக்காய் செடி ரெண்டு செடியிலையுமே அப்பப்போ கிடச்சிதுங்க. கூட கொஞ்சம் வெண்டைக்காய், பிரண்டை இந்த மாதிரி கிடைக்கிறத அப்பப்போ யூஸ் பண்ணிக்கிறது. அத்திப்பழ செடியில் நிறைய பழங்கள் இருக்கும். இப்போ எல்லாம் காயாக இருக்குங்க. இன்றைக்கி ஒரு பழம் மட்டும் பறித்தோம். கூடவே இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடியும் இப்போ வந்து காய்கள் நிறைய பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்குதுங்க. இதுலேயும் ஒரு சில பழங்கள் இன்றைக்கி வந்து பறிச்சுக்கலாம். இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடியும் நம்ம வச்சப்போ குட்டி செடியிலேயே பார்த்திங்கன்னா நிறைய பூ வைக்க ஸ்டார்ட் பண்ணி இருந்துச்சு. நான் இந்த செடிகளெல்லாம் வைக்கும்போது அப்போ வந்து வீடியோ கூட காட்டியிருப்பேன். ஆனால் அது வந்து பூவெல்லாம் கொட்டிருச்சுங்க. நமக்கு அதை அடுத்த வருஷத்துலேருந்து தான் இப்போது காய் பிடிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்குது. அதுக்கப்புறம் பப்பாளி பழ மரத்துலேயும் இன்றைக்கி ஒரு பழம் பழுக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு அதையுமே பறிச்சாச்சு.
இந்த செடி நம்ம போன தடவை நடவு பண்ணியிருந்த கொடி கோழியவரை தாங்க. இதுக்கு பந்தலெல்லாம் போட்டு விட்டுருந்தோம். பந்தலெல்லாம் கீழே கவர்ந்து போய் செடி அப்படியே படர்ந்து கிடக்குது. இது போன தடவை நம்ம நடவு பண்ணப்போ பூக்கள் நிறைய வைக்கும்போது மழை பெஞ்சு வீணாக போச்சு. அதுக்கடுத்து தான் மறுபடியும் பூக்கள் வைக்கிற நேரத்தில் கொஞ்சம் பேன் தொல்லை அந்த மாதிரி இதில் நம்ம காய்களே வந்து அறுவடையே பண்ண முடியாமல் போயிருச்சு. நம்மளும் அப்படியே விட்டாச்சுங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ பார்த்திங்கன்னா இடையில வந்து அங்கங்கே கொஞ்சம் பூக்கள் வச்சு கொஞ்சம் காய் அறுவடை கொடுத்துட்ருக்கு. அதை தான் இன்றைக்கும் நம்ம கொஞ்சம் காய்கள் பறிச்சிட்ருக்குறோம். நானுமே சரி வச்சு இப்படி போயிருச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பெருசாக இந்த சைடே வரலங்க. தோட்டத்துக்குள்ளேயே போயிட்டு அது இதுவும் பண்ணிகிட்டு இருந்தேன். இடையில திடீர்னு ஒரு நாள் பார்க்கும்போது தான் காய்கள் வந்து மறுபடியும் வச்சிட்ருக்குது. சரின்ட்டு தான் மறுபடியும் இந்த செடிக்கு நீ கொஞ்சம் ஃபெர்டிலைசரெல்லாம் கொடுத்து ரெடி பண்ணலாமா அப்படின்னு பார்த்துட்ருக்குறேங்க. இன்னும் கொஞ்சம் செடிகளில் நோய் தாக்குதலெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒன்றார காய்களில் நமக்கு சொத்த காய்களும் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் அந்த சைடு போட்டுட்டு நல்லதை மட்டும் நம்ம சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணோம். இதையே கொஞ்சம் பார்த்து ரெடி பண்ணலாமா அப்படின்ட்டு இருக்கிறேங்க. இடையில தான் கொஞ்சம் இதை அப்படியே விட்டாச்சுங்க. என்னாச்சுன்னே தெரிலன்னு விட்டுட்டேன். தண்ணி கூட மழைக்கு பின்னாடி விடலை. இப்போ பார்க்கும்போது காய்கள் இருந்துச்சு. இன்றைக்கி ஒரு குட்டி அறுவடை தாங்க. அவரைக்காய், பப்பாளி பழம், ஸ்டார் ஃப்ரூட்டு, ட்ராகன் ஃப்ரூட்டு, அத்திப்பழம் அப்படின்னு பண்ணியிருந்தோம். அதுக்கடுத்து தான் நான் வாங்கின விதைகள் தாங்க பார்த்துட்ருக்குறோம். கிருஷ்ணா சீட்ஸில் தான் வாங்கியிருந்தேன். எனக்கு இந்த தடவை ஒரு சில விதைகள் தேவைப்பட்டதை மட்டும் நான் வாங்கியிருக்கேன். நாட்டு காய்கறிகள் விதை தாங்க. நீங்களும் விதைகள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வச்சுருக்கிற கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா அதலக்காய் கிழங்கு. அது இப்போ தான் நான் ஒன்று வாங்கி வைக்கலான்ட்டு வாங்கினேன். அது கூட பார்த்திங்கன்னா மற்ற விதைகள் வந்து நான் வந்து சிவப்பு சோளம், அதுக்கப்புறம் வெள்ளை முள்ளங்கி, ப்ரொக்கோலி, சிவப்பு கலர் கோஸு, இது வந்து பீன்ஸுங்க. அதுக்கப்புறம் தக்காளியில் வந்து குட்டி குட்டி ஒரு ரெண்டு வெரைட்டி தக்காளி வாங்கினேன். கேரட்டு, அதுக்கப்புறம் இது நுரை பீர்க்கன், இன்னொரு முட்டைக்கோஸு, வெள்ளரிக்காய், இது வந்து கேப்சிகம் வந்து பர்பிள் கலர், அதுக்கடுத்ததாக வெள்ளை பாகல், இன்னொரு வெரைட்டி பீன்ஸு, காலிஃப்ளவர், செடியவரை, தக்காளி, அதுக்கப்புறம் யானை தந்த வெண்டை. இந்த மாதிரி தேவையான ஒரு சில விதைகள் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். மீதி ஒரு சில விதைகள் நம்மக்கிட்ட இருக்கிறதும் யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த கிழங்கு நான் ஏற்கனவே ஒரு தடவை வாங்கி வச்சு எனக்கு வரல, அதனால் மறுபடியும் இப்போ ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து அதலக்காதாங்க. முன்னாடியெல்லாம் வேலியோரத்துலேயே இது வந்து அப்பப்போ வரும். ஆனால் இப்போல்லாம் பார்க்க முடியல. சரி கிழங்கு இருக்குது அப்படின்ட்டு ஒன்று வாங்கினேன். உங்களுக்கு யாருக்காவது விதைகள் தேவைப்படும், நம்ம வீடியோ பார்த்துட்டு கேட்பீங்கன்ட்டு தான் நான் தெளிவாகவே சொல்லிட்டேன். இவங்கக்கிட்ட இருக்குது, நீங்கள் தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம வாங்கின ஒரு சில கத்திரி ரகங்கள் கூட இங்கே வாங்கினது தான். இந்த அறுவடை வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.